ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் கங்கையை தலையில் வச்சுருக்கார், கங்காதரனாக இருக்கார்னு சொல்லித்து, அடுத்த 880வது திருநாமம் ஓம் உமாதவாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்னென்னா உமாதேவியோட கணவர் அப்படின்னு அர்த்தம். இதே நாமம்தான் 877வதும் உமாபதையே நமஹான்னு வந்தது. அடுத்தது 878 உமாகாந்தாய நமஹான்னு வந்தது. நடுப்புற 879 ஜான்ஹவி திருதே நமஹா அப்படின்னு வந்துட்டு திருப்பி ஒன்று 880 உமாதவாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா உமையோட கணவர் அப்படின்னு அர்த்தம். இப்படி உமைக்கு கணவராக இருக்கிற இவரோட பெருமையில் என்ன அப்படின்னா 881வது திருநாமத்தில் சொல்கிறது ஓம் வராய வராகாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா வராய வராகாய நமஹா. வராகம் வராகம்னா பன்றி அப்படிங்கிறது தெரியும். சிறந்த பன்றி வடிவத்தை எடுத்தவர் அப்படின்னு அர்த்தம். இதை எதுக்கு இப்படி சொல்லணும், சிறந்த பன்றி வடிவம்னு சொல்லணும்னா காரணத்தோடு தான் சொல்லியிருக்கு. பொதுவாகவே நமக்கு பன்றி பன்றி அப்படின்னாலே அது ஒரு சேத்துலையும் எத்துலையும் கிடக்கிறது, அதனால் நமக்கு அதை பார்த்தா ஒரு அருவருப்பு, அதுட்டு நமக்கு ஒரு மரியாதை வரமாட்டேங்கிறது. ஆனால் அப்படி எல்லாரும் பார்த்து அருவருக்கக்கூடிய வெறுக்கக்கூடிய ஒரு ஜீவனாக இருந்தால் கூட அதுவும் இறைவனால் படைக்கப்பட்டது தான். சர்வாந்தர்யாமி அப்படின்னா எல்லாத்துக்குள்ளேயும் அவர் இருக்கார் அப்படின்னா அதுக்குள்ளேயும் அவர் தானே இருக்கணும். அதனால் இருக்கிறதுலே உயர்ந்ததான பொருட்களில் மட்டும்தான் அவர் இருக்கார், அதை நமக்கு மரியாதை கொடுக்கணும், அதை நம்ம விரும்பணும் அப்படின்னு இல்லை. ரொம்ப தாழ்ந்தது அப்படின்னு உலகம் நினைக்கிறதுல கூட உயர்ந்ததான அந்த பரம்பொருளோட சக்தி இருக்குது. எந்த ஜீவனாக இருக்கட்டும், எத்தனோடு கண்ணுக்கு தெரியாத ஜீவன்லாம் கூட இருக்கே, அப்படி இருந்தால் கூட அது என்ன பண்ணுறதுன்னு அது போகிறது, சாப்பிட்றது, அதோட இனப்பெருக்கம் பண்ணுறது, எத்தனை காரியம் நடக்கிறது. அதனால் பண்ணுறதுக்கெல்லாம் சக்தி இருக்கே, நம்ம கண்ணுக்கே தெரியாத இருக்குது, ஆனால் அது இத்தனை காரியம் பண்ணுறாப்பெல்லாம் இருக்குது அப்படின்னா ஆச்சரியமான இருக்குது. அது உள்ளுக்குள்ளே இருக்க அதுதான் சைத்தன்யம். சைத்தன்யம் அப்படிங்கிறது அந்த இயக்கிற சக்தி, விசை.
அந்த விஷயா இருக்கிறது எப்படி இந்த பரம்பொருளான சர்வசக்தனான பரம்பொருள் அப்படிங்கிறதுனாலேயே நமக்கு எந்த ஜீவராசியாக இருந்தால் மேலே உருவம் பார்க்கறதுக்கு அது விரும்பத்தக்கதாக இருக்கலாம், விரும்ப முடியாததாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். முன்னாலேயே ஒரு நாமத்தில் சொல்லித்தே கோர வடிவமானவர் அப்படின்னு பார்த்தாலே பயங்கரமான வடிவமாக இருக்கிறவர் அப்படின்னு. நமக்கு எல்லாருக்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தால் நீட்டாக இருந்தால் தான் நமக்கு எல்லாருக்கும் விருப்பமாக இருக்கும். அழகு இல்லாதவாளை பார்த்தா நமக்கு விரும்ப மாட்டோம் இல்லையா? ஆனால் இந்த என்ன நாமம் சொல்கிறது அப்படின்னு அவர் அந்த வடிவம் அதான் அப்படின்னு. இதை எதுக்காக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எல்லா இடத்துலையும் நமக்கு ஒரு விருப்பு இல்லாத எல்லாற்றையும் அன்புமயமாக இருக்கணுங்கிறதுக்கு தான். எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் அன்பாக இருக்கணும். அது அழகாக இருந்தாலும் சரி, அழகாக இல்லைன்னு சரி, விரும்பத்தக்கதாக இருந்தாலும் சரி, விரும்பத்தகாததாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் நமக்கு ஒரு அன்புங்கிற ஒன்று இருந்துருத்து அப்படின்னா அதுக்கப்புறம் அங்கே விருப்பு வெறுப்புக்கே வேலை இல்லை. அந்த அன்புங்கிறது ஒன்று இருந்துட்டா அந்த அன்பே சிவம்னு அந்த அன்பே தானே இவரோட வடிவமாக இருக்குது. அதனால இவர் வராகம் அப்படிங்கிற பன்றியாக இருந்தாலும் சரி அந்த வடிவத்தையும் எடுக்கிறதுக்கு தாங்கிறார். யாரானு இருந்தால் அது மாதிரி ரெடியாக இருப்போமா? நன்னா இருக்கிறதுக்கு வேணால் நம்ம ஆசைப்படுவோமே வழிய நன்னா இல்லாத இருக்கிறதுக்கு ஆசைப்படுவோமோ? பண்ண மாட்டோம். ஆனால் பரம்பொருளான இவர் என்ன பண்ணார், எல்லாத்துலேயும் இருக்கிறதுக்கு விரும்பி ஏற்கிறார். அதனால்தான் வராய வராகாய நமஹ அப்படின்னு சிறந்த பன்றி வடிவம் எடுத்தவர் அப்படின்னு. இப்போ உடனே நமக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், சிவபெருமான் எப்போ பன்றி வடிவம் எடுத்தார்? ஏன்னா பொதுவாக வராகம் வராகம் அப்படின்னா வராகாவதாரம்னு எப்போ சொல்லியிருக்கு, யாருக்கு சொல்லியிருக்கு? திருமாலுக்கு தானே சொல்லியிருக்கு. அப்படின்னா திருமால் தான் வராகமாக வந்தார் அப்படின்னா இவரும் வராய வராகாய நமகான்னு வராக வடிவில் இருக்கார் அப்படின்னா, பன்றி வடிவில் இருக்கார்னா இப்போ அவர் வந்தாரா இவர் வந்தாரா? நமக்கு ஒரு குழப்பம் வரும் இல்லையா? இந்த குழப்பத்தை தான் போக்குறது மகாபாரதம். அந்த மகாபாரதத்தில் வனபர்வம் அப்படிங்கிற இடத்துல வருது. அதில் பரமாத்மாக்கு 3 உருவம் இருக்குது. அந்த பரமாத்மாங்கிற சக்தி சர்வசக்தன், ஆம்னி பொட்டன்ட் அப்படின்லாம் சொல்கிறோமே, அந்த சர்வசக்தன் அது மும்மூர்த்திகளாக அவற்றின் செயலுக்கு ஏத்தாப்புல அது உருவத்தை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கு. மும்மூர்த்திகளாக எப்படி வரார் அப்படின்னா ஒரே பரம்பொருள் தான், அது பலவிதமான காரியங்களுக்காக பலவிதமான நாம ரூபங்கள் அப்படின்னு பெயரில் உருவத்தெல்லாம் மாறி மாறி வருது. படைத்தல்ங்கிற தொழில் பண்ணணும் அப்படின்னா அது பிரம்மாங்கிற வடிவத்தில் இருக்குது. காக்கிறதுங்கிற தொழிலை பண்ணணும்னா அது திருமாலுங்கிற வடிவத்தில் இருக்குது. லயம்னு சொல்லக்கூடிய அழிக்கிறதுங்கிற ஒரு காரியத்தை பண்ணணும்னா அது ருத்ரன்கிற வடிவத்தில் இருக்குது. இப்படி பலவிதமான பேரில் வடிவத்தில் இருந்தாலும் அது உள்ளுக்குள்ளே இருக்கிற சக்தியோ பண்ணுற காரியமோ எல்லாம் ஒன்று தான்.
எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயுமே அதே சக்தி தான் சர்வ வியாபகமாக எல்லாத்துலேயும் நிரம்பி இருக்குது அப்படின்னா, இனிமேல் இந்த தேவர்களில் இந்த தெய்வங்களில் வேறு வேறாக சொல்கிறதுல மட்டும் வேறு ஏதானு புதுசாக இன்னொன்று இருக்குமா என்ன? இருக்காது. எல்லாத்துலேயும் அதே தான் இருக்குது. அதனால் அந்த திருமால் வேறு இல்லை, சிவபெருமான் வேறு இல்லை அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறதுக்காகவே ரொம்ப பிரபலமாக திருமால் தான் வராக அவதாரம் எடுத்தார் அப்படின்னு இருக்கிற ஒரு உருவத்தை சிவபெருமானுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அது திருமாலாக இருந்து வராகமாக வந்தாலும் சரி, சிவபெருமானை வந்து வராகமாக வந்தாலும் சரி, எல்லாம் ஒரே பரம்பொருள் தான். அந்த பரமாத்மா அப்படிங்கிறத அந்த சாஸ்வதமான பரம்பொருள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த சாஸ்வதமான பரம்பொருள் தான் அது. திருமால்னு பேர் சொன்னாலும் சரி, சிவபெருமான்னு பேர் சொன்னாலும் சரி, அப்படி வராகமாக வந்தது எதுக்காக வந்தார் அப்படின்னா பூமியை தூக்கி நிறுத்த. பிரளயம் பிரளயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரளய காலத்தில் எங்கேயும் தண்ணியான்னா சூழ்ந்துன்னு இருக்கு, அத்தனையும் வெள்ளமாக போயிடுறது, வெள்ளத்தில் அடிபட்டு போயிடுறது. அப்படி ஒரு பிரளயம். அந்த பிரளயத்தில் எல்லாம் மூழ்கி போச்சு, எல்லாம் இருக்கிற இடம் தெரியாது போச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் இருக்கும், என்ன? அதுதான் பரம்பொருளுங்கிற பரமாத்மா. அப்படி இருக்கிற அந்த பரம்பொருள் பார்த்து தான் இப்படி சுற்றி சுற்றி பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஒரே தண்ணி மயமாக இருக்குது. சரி, அடுத்த சிருஷ்டிக்கு உலகம் வேணுமே, பூமி வேணுமே, எங்கே இருக்குதுன்னு பார்த்தா அது மூழ்கி அடியில் கிடக்கு. கடலுக்கு அடியில் அது மூழ்கி போயிடுத்து. அப்படி கடலுக்கு அடியில் மூழ்கி இருக்கிற அந்த பூமியை தூக்கி அதோட இடத்துல திருப்பி நிலைநிறுத்தணுமே. நிலைநிறுத்தினான்னா அதுக்கப்புறம் இப்போ படைக்கிறது காக்கிறது இதெல்லாம் வரப்போகிறது. அதை தூக்கி நிறுத்தணுங்கிறதுக்காக பார்த்து தான் இந்த பரம்பொருள் என்ன வடிவம் எடுத்துட்டா உள்ளுக்குள்ளே இருக்கிற கடலுக்கு அடியில் இருக்கிற அந்த பூமியை தூக்கி எடுத்துன்னு வர முடியும் அப்படின்னு நினைக்கிறதே தான் இந்த தண்ணியிலேயே விருப்பமாக அதிலேயே விளையாடக்கூடிய, ரொம்ப விரும்பி விளையாடக்கூடியது பன்றி. அதனால் அந்த வராக வடிவத்தை எடுத்துட்டு அந்த வராக வடிவம் எப்படி இருந்ததுன்னு ரொம்ப பெருசாக சொல்லியிருக்கு மகாபாரதத்தில். அப்படி எடுத்த அந்த வடிவத்துக்கு தான் யக்ஞவராகர் யக்ஞவராகர்லாம் பேர். ஸ்ரீமத் பாகவத புராணத்திலையும் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, மகாபாரதத்துலேயும் இன்னும் விவரமாக சொல்லப்பட்டிருக்கு எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னு. அப்படி ஒரு வராக வடிவத்தை எடுத்துட்டு இவர் உள்ளுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போய் தன்னோட கோரப்பல்லு ரெண்டு, அந்த கோரப்பல்லால் அப்படி அடியில் இருக்கிற அந்த பூமியை தூக்கி எடுத்துண்டு மேலே வந்து நிறுத்தினார். அதோட பொசிஷனில் அதை கொண்டு வச்சு நிலைநிறுத்தினார் அப்படின்னு. இப்போ எதுக்காக இவர் பன்றி வடிவம் எடுத்தார் அப்படின்னா, பூமியை திருப்பி நிலைநிறுத்தணும், அதோட இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி பழையபடி திருப்பி சிருஷ்டி முதலான உலக விவகாரம்லாம் ஆரம்பிக்கணும், லீலைகள்லாம் ஆரம்பிக்கணும். இதுக்காக கொண்டு வந்தார் இல்லையா? அப்படி வராகமாக வந்த சக்தி யார் அப்படின்னு இவர்தான். அது பேதமில்லாத திருமால் சிவன் அப்படின்னு பேதமில்லாத முன்னாலேயே பல நாமங்களை சொல்லிக்கு, திருமாலோட நாமம் திருமால் வடிவமாகவே இருக்கார், பிரம்மா வடிவமாக இருக்கார் அப்படின்லாம் திருப்பி திருப்பி சொல்லிட்டு தான் வந்திருக்கு. அப்படி சொல்லிட்டு வந்ததுனால நமக்கு உணர்த்துறது என்னன்னு, இது எல்லாம் ஒரே பரம்பொருள் தான், நமக்கு இதில் வித்தியாசம் தெரியக்கூடாது, பேத புத்தி வரக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு காமிக்கிறதுக்கு தான். அப்படி பூமியை தூக்கி இந்த பன்றி வடிவத்தில் நிறுத்தியதுனாலேயே வராய வராகாய நமஹ, எப்பேற்பட்ட காரியம் பண்ணியிருக்கார். ஒரு சாதாரண காரியமாக பண்ணியிருக்கு. ஒரு சாதாரண பன்னியாக இருந்தால் இப்படிலாம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இப்படி பூமியை தூக்கி நிறுத்துறதுக்காக யஜ்ஞவராகரா பூவராகர் பூவராகர் அப்படின்லாம் சொல்கிறோம். அப்படி இவர் வடிவம் எடுத்தது அதுவும் சிவபெருமானோட சக்தி தான், லீலை தான் அப்படிங்கிறதுனால தான் வராய வராகாய நமஹ அப்படின்னு சொல்லியிருக்கு. திருமால் இன்னும் பல சமயத்திலும் வராக அவதாரம் எடுத்து தான் நமக்கு புராணங்கள்லாம் சொல்கிறது. இவா ரெண்டு பேருக்கும் பிரம்மாக்கும் திருமாலுக்கும் போட்டி வந்தது, யார் பெரியவர், நீ பெரியவரா நான் பெரியவரான்னு அப்படிங்கிறதே திடீர்னு ஒரு ஜோதி தெரிஞ்சுது. அந்த ஜோதி அப்படின்னா அது எங்கே ஆரம்பிச்சுது எங்கே முடியறதுன்னு தெரியாத இருக்கிறதே அவள் ரெண்டு பேரும் உடனே பந்தயம் வச்சா. திருமால் சொன்ன, நான் இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு கீழே போய் அதோட அடியை கண்டுபிடிச்சின்னு வந்தால் நான் தான் பெரியவன். உடனே பிரம்மா சொன்ன, நான் மேலே போய் அதை எங்கே முடியறதுன்னு கண்டுபிடிச்சின்னு வந்தேன்னா நான் தான் பெரியவர். ரெண்டு பேரும் போய் கண்டுபிடிக்க போவோம், யார் முதல்ல வந்து சொல்கிறாளோ அவர்கள் தான் பெரியவர்னு தீர்மானம் பண்ணுவார் அப்படின்லாம் நமக்கு திருவண்ணாமலை ஸ்தலபுராணம் சொல்கிறது. அப்போது பூமியை தோண்டின்னு போகணும் அப்படின்னா இவர் என்ன பண்ணார், வராக அவதாரம் தான் எடுத்துன்னு போனார். எடுத்துன்னு தோண்டின்னு போனார். ஏன்னா வராகத்தோட அதோட குணமே என்ன அப்படின்னா பார்த்தாலே தெரியும், அது அந்த மூக்காலேயே அப்படியே பூமியை தோண்டி தோண்டி தோண்டிகிட்டே போகும். அப்படி போனான்னு இப்படி அதுக்காகவும் இவர் எடுத்திருக்காருன்னு தெரியறது. சரி, அப்படி எடுத்து கண்டுபிடிக்க முடிஞ்சதா? இல்லை. அதுதான் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதி அப்படின்னு அது எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடியறதுன்னே ஒருத்தருக்கும் தெரியாது. அதான பரம்பொருள். எங்கும் வியாபிச்சிருக்கிற ஒரு பொருள் அப்படின்னா அதை எப்படி ஒரு இடத்துக்குள்ளே அடக்க முடியும்? அந்த பரம்பொருள் அப்படின்னாலே டைம் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, காலம் இடம். இந்த காலத்தில் தான், இந்த யுகத்தில் தான், இன்னைக்கு தான், நாளைக்கு தான் அப்படின்னு நமக்கு தான் காலங்கள்லாம். உலகத்தில் உள்ள ஜீவர்களுக்கு தான் எல்லாத்துக்கும் தான் காலம் உண்டு. அதுக்கு நிகழ்காலம் உண்டு, கடந்த காலம் உண்டு, இனிமேல் வருங்காலமும் உண்டு. இந்த காலங்களுக்கு அப்பாற்பட்டது அது என்றைக்கு ஆரம்பிச்சதுன்னு யாருக்கும் தெரியாது, என்றைக்கு முடியுமா அதையும் சொல்ல முடியாது. அப்படி காலங்களுக்கு அப்பாற்பட்டது. அதைத்தான் நாம் டைம் டைம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஸ்பேஸ், இடம், இது இந்த இடத்துல தான் இருக்கும், இங்கே இருந்தால் உடனே அங்கே இருக்காது, அங்கே இருந்தால் இங்கே இருக்க. நமக்கெல்லாம் அதான லிமிட்டேஷன்ஸு. இந்த மனிதர்களான ஜீவர்களான நமக்கு எல்லாருக்கும் பெரிய ஒரு லிமிட்டேஷனே என்ன அப்படின்னா இந்த டைமும் ஸ்பேஸும் தான். இடமும் நேரமும் தான் நமக்கு ஒரு கட்டுப்படுத்துறது. நம்மளால் இங்கே இருந்தால் அங்கே இருக்க முடியாது. இப்போ இனிமேல் நேற்றுக்கு பார்த்ததை இன்றைக்கி பார்க்க முடியாது. நமக்கு ஒரு முன்னால் இருந்த ஒரு நிமிஷம் கடந்து போயிடுத்துன்னா கடந்து போனது போனது தான், அதை திருப்பி எடுக்கவே முடியாது நம்மளால். இப்படி இந்த நேரத்துக்காகட்டும் காலத்துக்காகட்டும் நமக்கு கண்ட்ரோலில் இல்லை, நம்ம கையில் இல்லை, நம்ம அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம். ஆனால் பரம்பொருளுக்கு கட்டுப்பட்டு இருக்குது இந்த நேரம் காலம். ஏன்னா அவர் தான் இந்த உலக லீலைக்காக இதை ரெண்டையும் இப்படி வச்சிருக்கார். அது தாண்டி இருக்கிறதுனால அது நேரம் காலத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது, இடம் பொருள் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்குங்கிறத காமிக்கிறதுக்கு தான் அவர் இப்படி பலவிதமான அவதாரங்கள் எடுத்தார். ஜோதி பிழம்பாக இருந்தார், அது ஆரம்பத்தை எங்கேன்னு கண்டுபிடிக்க முடியல, அடிய முடிய கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இதோட தத்துவம் அதுதான். அதை யாரானும் இனிமேல் கடவுள் எங்கே இருக்கார், அவர் எப்படி இருக்கார், அவர் எங்கே ஆரம்பித்தார், எங்கே முடிஞ்சது யாரானு கண்டுபிடிக்கிறேன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னுச்சுன்னா தோற்று தான் போவோம் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த புராண கதையெல்லாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த பன்றி வடிவத்தில் இருந்து உலகத்தை இவர் தூக்கி நிறுத்துறதுனாலே வராய வராகாய நமஹா அப்படின்னு இவருக்கு சிறப்பு பெயர் இருக்குது. அப்படி பண்ணக்கூடிய அவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.